வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஏதோ ஒரு சாதாரண ஃபைனான்சியல் பிளான் கிடையாது. இது நம்மள மாதிரி இப்போ இருக்கிறவங்க ஃபேஸ் பண்ற ஒரு பெரிய பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப பழங்காலத்து ஞானத்திலிருந்து உருவான ஒரு சைக்கலாஜிக்கல் வார் ஸ்ட்ராட்டஜி. ஆமா, ஒரு போர் உத்தி. இந்த வரிகள் உங்களுக்கு புரியுதா? ராத்திரி ரெண்டு மணிக்கு உலகமே அமைதியா தூங்கிட்டு இருக்கும்போது உங்க கண்ணுல மட்டும் தூக்கம் இருக்காது. நெஞ்சுக்குள்ள ஒரு பாரம், வயித்துக்குள்ள ஒரு பயம், நாளைக்கு யாருக்கு பதில் சொல்லணும், எந்த பேங்க்ல இருந்து ஃபோன் வரும்னு ஒரு கவலை உங்க தூக்கத்தையே கெடுக்குதா? நீங்க மட்டும் தனியா இல்ல, நிறைய பேர் இப்படிதான் இருக்காங்க. சாணக்கியர் என்ன சொல்றாருன்னா, கடன்ங்கிறது ஒரு மனுஷனை உயிரோடவே கொளுத்துற நெருப்பு மாதிரி. அந்த நெருப்பை அணைக்க தெரியாதவன் சாம்பல் ஆயிடுவான். ஆனா அதே நெருப்பை வச்சு ஒரு புது சாம்ராஜ்யத்தையே உருவாக்க தெரிஞ்சவனும் இருக்கான். இன்னைக்கு நாம உங்க கடனை ஒரு சாபமா பார்க்காம உங்களே நீங்க செதுக்கிக்க போற ஒரு உளியா எப்படி மாத்தலாம்னு தான் பார்க்க போறோம்.
சரி வாங்க, நம்மளோட முதல் போர்க்களத்துக்கு போலாம். சாணக்கியரோட தந்திரப்படி பெரிய பெரிய போர்கள் எல்லாம் வாளை வச்சு ஜெயிக்கிறது இல்ல, மனச வச்சுதான் ஜெயிக்கிறாங்க. இது பயத்துக்கும் அவமானத்துக்கும் ஐயோ நான் ஒரு பாவம்னு நினைக்கிற எண்ணத்துக்கும் எதிரான உங்க உள்மன போர்.
முதல் ஸ்டெப் என்ன தெரியுமா? மத்தவங்கள இம்ப்ரெஸ் பண்ணணும் நாம வாங்குற பொருட்கள் இருக்கு இல்லையா, நம்மள கடனுக்குள்ள தள்ளுற அந்த போலி கௌரவத்தை முதல்ல தூக்கி எறியணும். உங்க உண்மையான நிலைமை என்னன்னு நீங்க ஏத்துக்கிறீங்களோ அன்னைக்கு தான் கடனை ஜெயிக்கிறதுக்கான மொத வெற்றியை நீங்க அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம்.
இப்ப இங்க பாருங்க, இந்த ரெண்டு மனநிலையில நீங்க எதை தேர்ந்தெடுக்க போறீங்க? பயந்து ஒழிஞ்சுக்கிற ஒரு அடிமையா இருக்க போறீங்களா, இல்ல தைரியமா பிளான் பண்ணி களத்துல இறங்குற ஒரு ராஜதந்திரியா மாற போறீங்களா? சாய்ஸ் உங்க கையில தான் இருக்கு.
ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சாணக்கியர் கிட்ட எதுவுமே இல்லாத ஒரு நிலைமையில தான் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும்னு பிளான் போட்டாரு. அதே மாதிரி உங்களுக்கு இப்போ வந்திருக்கிற அந்த நெருக்கடி தான் உங்க ஃபைனான்சியல் சாம்ராஜ்யத்தை உருவாக்க உங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு அருமையான வாய்ப்பு. ஓகே, உங்க மனச ஒரு தளபதி மாதிரி மாத்தியாச்சு. இப்ப நாம செயல் களத்துல இறங்கலாம். புலி பாயறதுக்கு முன்னாடி பதுங்கும் இல்லையா, அது மாதிரி ஒரு புத்திசாலி தளபதி சில சமயம் பின்வாங்கி தற்காப்புல இருந்து தான் போரையே ஆரம்பிப்பான். நம்மளோட முதல் தற்காப்பு செலவுகளை ஜெயிக்கிறது தான்.
ரொம்ப தெளிவா சொல்றேன், கேட்டுக்கோங்க. உங்க கடன் முழுக்க தீர்ற வரைக்கும் உங்க கவனம் மொத ஸ்டெப்ல மட்டும்தான் இருக்கணும். அதாவது சாப்பாடு, துணி, தங்குற இடம், மத்த எல்லாமே உங்களுக்கு தடை செய்யப்பட்ட விஷயங்கள். இதுல எந்த ஒரு காம்ப்ரமைஸ்க்கும் இடமே கிடையாது.
இப்போ உங்க எதிரிகள் யாருன்னு பாப்போம். தேவையில்லாத நெட்ஃபிளிக்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன், அடிக்கடி வெளியில சாப்பிடுறது, பிராண்டட் துணிங்க, இதெல்லாம் உங்க ஃபைனான்சியல் சுதந்திரத்தை திருடுற எதிரிகள். இந்த போர்ல நீங்க ஜெயிக்கணும்னா இவங்களை எல்லாம் உடனே உங்க வாழ்க்கையை விட்டு தூக்கணும். இந்த உருவகம் எவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கு பாத்தீங்களா? நீங்க சேமிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் ஒரு சிப்பாய் மாதிரி. உங்க சிப்பாய்களை வீணாக்காதீங்க. ஒரு டைரி எடுத்து டெய்லி என்ன செலவு பண்றீங்கன்னு எழுதுங்க. மாச கடைசியில பாருங்க, உங்களுக்கே தெரியும் உங்க பணம் எங்க வீணாகுதுன்னு. அப்ப அந்த ஓட்டையை ஈஸியா அடைச்சிடலாம்.
இப்ப வாங்க, நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய பயத்தை ஃபேஸ் பண்ணலாம், கடன் கொடுத்தவங்கள சந்திக்கிறது. ஆனா ஒரு ராஜதந்திரி ஒளிஞ்சிக்க மாட்டான். எதிரி நம்மள தேடி வரதுக்கு முன்னாடி நாமே எதிரியை தேடி போவோம்.
நீங்க பண்ற பெரிய தப்பே வர்ற ஃபோன் கால் அட்டென்ட் பண்ணாம இருக்கிறதும் ஒளிஞ்சுக்கிறதும் தான். நீங்க நேருக்கு நேரா போய் பேசும்போது அந்த பவர் பேலன்ஸ் உங்க பக்கம் திரும்பும். முதல்ல மரியாதை கிடைக்கும். சாணக்கியரோட இந்த நாலு தந்திரங்களையும் இதே ஆர்டர்ல தான் நீங்க பயன்படுத்தணும். முதல்ல சமாதானமா பேசி பாருங்க. அது வேலைக்கு ஆகலன்னா மட்டும்தான் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இது அவங்க கிட்ட சண்டை போடுறதுக்காக இல்ல, உங்க உரிமைகளையும் உங்க சுயமரியாதையும் காப்பாத்திக்கிறதுக்கான ஒரு ராஜதந்திரம். அவ்வளவுதான். நேர்மை ரொம்ப முக்கியங்க. கையில காசு இல்லைன்னாலும் பரவாயில்ல, கொடுத்த வாக்க காப்பாத்துங்க. இந்த மாசம் கட்ட முடியலன்னா அடுத்த மாசம் இந்த தேதியில கண்டிப்பா கட்டுறேன்னு சொன்னா அதை காப்பாத்துங்க. இது உங்க மேல ஒரு நம்பிக்கையும் உங்க சுயமரியாதையும் காப்பாத்தும்.
சரி, தற்காப்பு அதாவது செலவுகளை குறைக்கிறது, ராஜதந்திரம் அதாவது பேச்சுவார்த்தை, ரெண்டையும் பார்த்துட்டோம். இப்ப நாம கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. வெற்றியை தீர்மானிக்க போற தாக்குதல் இது, வருமானத்தை அதிகப்படுத்துறது.
இந்த ஒப்பீடு எவ்வளவு கரெக்டா இருக்கு பாருங்க. ஒரு பெரிய நெருப்பை அணைக்க ஒரு வாளி தண்ணி பத்தாது, உங்களுக்கு பல பக்கத்துல இருந்தும் தண்ணி வரணும். அதாவது ஒற்றை வருமானம் பத்தாது, பல வருமான வழிகள் தேவை.
உங்க எட்டு மணி நேர வேலை உங்களை உயிர் வாழ வைக்கும். ஆனா அதுக்கப்புறம் கிடைக்கிற நாலு மணி நேரம் தான் உங்களை கடனிலிருந்து விடுவிக்கும். உங்ககிட்ட என்ன திறமை இருக்கு? நல்லா எழுதுவீங்களா? வண்டி ஓட்டுவீங்களா? இல்ல பாடம் சொல்லி கொடுப்பீங்களா? இப்போதைக்கு உங்க தூக்கத்தையும் பொழுதுபோக்கையும் தியாகம் பண்ணுங்க. சிங்கம் மாதிரி வேட்டையாடுங்க. வாய்ப்பு வரும்னு காத்துட்டு இருக்காதீங்க.
நம்ம பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. இது வரைக்கும் நீங்க அடைஞ்ச மாற்றத்தை ஒரு தடவை பார்த்துட்டு எதிர்காலத்தை நோக்கி போலாம் வாங்க.
அந்த ஒரு நாளை மட்டும் மனசுல நினைச்சு பாருங்க. உங்க கடைசி கடனையும் அடைச்சு முடிக்கிற அந்த ஒரு நொடி உங்க தோள்லேந்து ஒரு பெரிய மலையே இறங்குன மாதிரி இருக்கும். அந்த சுதந்திரம், அந்த நிம்மதி, அதுதாங்க உலகத்திலே மிகப்பெரிய செல்வம். அதுக்காகத்தான் இந்த மொத்த போராட்டமே.
இப்போ உங்க முன்னாடி கடைசி சாய்ஸ் இருக்கு. தற்கொலை, ஓடி ஒளியறது, விட்டுட்டு போறது. இது கோழையோட பாதை. இல்லன்னா தந்திரமா பின்வாங்கி எதிரிய நேருக்கு நேர் சந்திச்சு ஒரு வெற்றி வீரனா வெளியே வர்றது. இது சாணக்கியனோட பாதை. நீங்க எதை தேர்ந்தெடுக்க போறீங்க?
இப்போ உங்களுக்கு நீங்களே கேட்டுக்க வேண்டிய கேள்வி இதுதான். நீங்க ஒரு கடனாளியா இல்ல ஒரு போராளியா? உங்க அடையாளத்தையும் உங்க எதிர்காலத்தையும் இந்த ஒரு கேள்விதான் தீர்மானிக்க போகுது. ஒன்னே ஒன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க கடன் உங்களை யாருன்னு சொல்லாது. ஆனா அந்த கடனை ஜெயிக்க நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சி தான் நீங்க யாருன்னு இந்த உலகத்துக்கு சொல்லும். நாளைக்கு காலையில நீங்க கண்முழிக்கிறப்போ ஒரு கடனாளியா எந்திரிக்காதீங்க, ஒரு போராளியா எந்திரிங்க. வெற்றி நிச்சயம் உங்களுக்கு தான்.